வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு பச்சை பயிறு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 4லேருந்து 5 பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். 2 மீடியம் சைஸ் வெங்காயம், 2 பெரிய சைஸ் தக்காளி, கொஞ்சம் மீடியம் சைஸாக இருந்தால் 2.5 எடுத்துக்கோங்க. 3/4 கப் பச்சை பயிறு, 3/4 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் மல்லிப்பொடி, 1/2 டீஸ்பூன் ஜீரகப்பொடி, 1/4 டீஸ்பூன் மல்லிப்பொடி. மிளகாய் பொடி வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடையோ குறையோ நீங்கள் சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு 1/2 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, 1/2 டீஸ்பூன் ஜீரகம். அது போக தேங்காய் பால் தேவைப்படும். நான் இன்னைக்கு வீட்டிலே எடுத்த கெட்டி தேங்காய் பால் எடுத்திருக்கேன் 1/2 கப். கொஞ்சம் தண்ணி தேங்காய் பாலாக இருந்தால் 1 கப் தேவைப்படும். முதல்ல ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து ப்ரெஷர் பேன் தான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா நம்ம ப்ரெஷர் குக்கர்லேயே குழம்பு வைக்க போகிறோம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு ஜீரகம் சேர்த்து அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வச்சிருந்த 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து ஒரு 1.5 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வதக்கிக்க போகிறோம். ரொம்ப நிறம் மாறுறதுக்கெல்லாம் வதக்க வேண்டாம். லேசாக சாஃப்டாகி ஒரு பொன்னிறம், லேசான ஒரு பொன்னிறம் வர்ற வரைக்கும் வதக்குனா போதும். இந்த மாதிரி லைட்டாக சாஃப்டான உடனேயே 2 பெரிய சைஸ் தக்காளியை இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு மறுபடியும் ரொம்ப வதங்க வேண்டாம். அந்த தக்காளி வந்து கொஞ்சம் சாஃப்டாகிற மாதிரி கொஞ்சம் கொல கொலன்னு வந்த உடனேயே நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, ஜீரகப்பொடி, மஞ்சள் பொடி சேர்த்து ஒரு 5 செகண்ட் நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நம்ம பச்சை பயிரை வச்சுருந்தோம் இல்லையா, 3/4 கப் பச்சை பயிறு, அதை நான் கழுவி ஒரு 1/2 கப் தண்ணியில் சும்மா ஒரு 5-10 நிமிஷம் இந்த வெங்காயம் வதக்குற நேரத்தில் கழுவி ஊற வச்சுருந்தேன், அவ்வளோதான். அதை அந்த தண்ணியோட இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இனி நமக்கு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். கண்டிப்பாக கிட்டத்தட்ட 2லேருந்து 2.5 கப் தண்ணி பிடிக்கும். ஏன்னா பயிறு வந்து நல்லா வெந்து வரும்போது அதுவும் நிறைய ஈரம் குடிக்கும். அதனால 2 கப் தண்ணி தாராளமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வச்சிருந்த 1/2 கப் கட்டி தேங்காய் பால், தண்ணி தேங்காய் பாலாக இருந்தால் 1 கப் தேவைப்படும்னு சொன்னேன். தண்ணியாக சேர்க்கும்போது நம்ம முதல்ல சேர்த்த தண்ணி அளவை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தோடனே ப்ரெஷர் குக்கரை மூடி வச்சிட வேண்டியதுதான். நீங்கள் வந்து கடையில் வாங்குற தேங்காய் பால் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும், அது ரொம்ப இனிப்பாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலேயே தேங்காய் பால் எடுத்து ஊற்ற பாருங்க. இப்போ ஒரு 2-3 விசில் வச்சு எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா குழம்பு தயாராகிருச்சுது. உங்கள் ப்ரெஷர் குக்கருக்கு ஏற்ற மாதிரி விசில் வந்து கூட குறைய எடுத்து வைங்க. பருப்பு நல்லா வெந்துருச்சு, குழம்பும் நல்லா இறுகி கட்டியாக கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. இது வந்து சாதத்தோட பிசைச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.